Hi friends, crazy thamizhachi நேயர்களுக்கு வணக்கம். நம்ம ஏற்கனவே இந்த சேனலில் வந்து ஆடு கொடுத்துருக்கோம், நல்ல ரெஸ்பான்ஸ் கிடச்சிது. அதே மாதிரி அக்கா அவங்க நிறைய பேர் ஆதரவு கொடுத்தீங்க. இப்போ நம்மகிட்ட நிறையா பேர் nighty கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். சூப்பராக வந்திருக்கு. இப்போ எல்லா பக்கமுமே பார்த்தீங்கன்னா நைட்டியோட ரேட்டெல்லாம் ஏறி தான் இருக்குது. அதாவது விலைவாசி கூடி இருக்குது. அதாவது நூல் விலையெல்லாம் கூடிருச்சு, அதனால விலைவாசி கூட தான் இருக்குது. நாம் என்ன பண்ணியிருக்கோம்னா nighty விலையை குறைச்சிருக்கோம். சரியாக்கா? அது இந்த வீடியோலேயே நீங்கள் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 125 ரூபா. ரொம்ப பிரமாதமான கலெக்ஷன்ஸு, ஏகப்பட்ட மாடலு, எக்கச்சக்கமான டிசைன்ஸ். எப்படி எக்கச்சக்கமான டிசைன்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். வர வர வீடியோ போட்டுகிட்டே இருப்போம். எங்களுக்கும் வர வர சேல்ஸ் ஆகிட்டே இருக்கும். எந்த அளவுக்கு நீங்கள் சீக்கிரமாக எடுக்கணுமோ அந்த அளவுக்கு சீக்கிரமாக எடுத்துங்க. இதோட ரேட்டு எல்லாமே நான் உங்களுக்கு ஒவ்வொன்றா மென்ஷன் பண்ணி சொல்கிறேன். அது போக பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நீங்கள் வியாபாரிகளும் எடுத்துக்கலாம், வீட்டுக்கும் எடுத்துக்கலாம். சரிங்களாக்கா? இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 125 ரூபா. ரொம்ப சூப்பராக இருக்கும். எலாஸ்டிக் மாடலு, ரொம்ப ஒரு பிரமாதமான கலெக்ஷன்ஸு, சூப்பர் டிசைன்ஸு, எக்கச்சக்கமான மாடலு, ஏகப்பட்ட டிசைன்ஸு வந்துக்கிட்டே இருக்கும். வர வர வீடியோ போட்டுருவோம். இதுக்குன்னே Varun Jothi Tex online சொல்லி புதுசாக ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். அதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. அதோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை நீங்கள் பாருங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இதோட ரேட்டு 125 ரூபா. இதில் இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் 10 பீஸ் அப்படியே ஒரு கட்டாக வரும். அந்த மாதிரி 10 பீஸாக நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா 115 ரூபாய்க்கு கொடுக்குறோம். XL XXL எது வேணால் எடுத்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும், பிரமாதமான கலெக்ஷன்ஸு. இன்றைக்கி 115 ரூபாய்க்கு ஒரு 10 பீஸ் எடுத்தாலும் கொடுக்குறோம் அப்படின்னா எங்கேயுமே கொடுக்காத ரேட்டில் கொடுக்குறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். எலாஸ்டிக் மாடலு, ரொம்ப சூப்பர் கிளாத்து, நல்ல Quality. சரிங்களாக்கா? ஓகே, இந்தா இருக்குது பார்த்தீங்களா, செம்மையாக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும், அழகாக இருக்கும். இதுதான் nighty கலெக்ஷன். இதுதான் nighty கலெக்ஷன்ஸ். அந்த அளவுக்கு ரேட் ரொம்ப கம்மியாக கொடுக்குறோம். யாருக்காகனா நம்ம அக்கா அவங்களுக்காக கொடுக்குறோம். ஏன் அப்படின்னா நீங்கள் நம்ம கடையை தேடி விரும்பி வர்றீங்க பார்த்தீங்களா, வெளியூர்லேருந்து வர்றீங்க, லோக்கல்லேருந்து வர்றீங்க, எல்லாருமே வர்றீங்க. அதனால தான் இந்த ரேட்லாம் ரொம்ப கம்மியாக போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சூப்பர் கலெக்ஷன், சூப்பர் டிசைன்ஸு, எக்கச்சக்கமான மாடலு, ஏகப்பட்ட டிசைன்ஸு. யாருக்காக வந்திருக்கோம்? நம்ம அக்கா அவங்களுக்காக வந்திருக்கு. செம்ம கலெக்ஷன்ஸு. இதோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 180 ரூபா. இது வந்து உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸில் வந்து 145 ரூபாய்க்கு கொடுக்குறோம். குஜ்லி nighty ரொம்ப சூப்பராக இருக்கும், பிரமாதமான கலெக்ஷன்ஸு. இந்த இருக்கு பாருங்கள், இதுதான் டிசைன்ஸு, மாடலு, செம்மையாக இருக்கும், அட்டகாசமான கலரு, அற்புதமான டிசைன்ஸ். ஓகே, செம்மையாக இருக்கா? சூப்பராக இருக்கா? அட்டகாசமாக இருக்கா? அழகாக இருக்கா? செம்ம கலெக்ஷன்ஸு. நம்ம ரேட்டெல்லாம் ரொம்ப ரொம்ப கம்மியாக கொடுக்குறோம். அதுக்காகவே உங்களுக்கு இந்த வீடியோ வந்து அடிக்கடி போட்டுகிட்டே இருப்போம். நம்ம ரேட் என்ன நீங்கள் அப்டேட் அப்பப்போ தெரிஞ்சுக்கலாம், அதுக்காக தான். இதுவும் குஜ்லி தான். இதோட ரேட்டு 180 தான். எலாஸ்டிக் மாடலு. ஒருத்தவங்க எலாஸ்டிக் விரும்பி கேட்குறாங்க.
அதுக்காக தான் போட்டிருக்கோம். இதே நீங்கள் வந்து கட்டாக எடுத்துட்டிங்கன்னா 145, 150 இந்த மாதிரி கொடுக்குறோம். இதிலே குஜிலியில் வந்து விலை கூடுனது இருக்குது. அதாவது 160, 165 இந்த மாதிரி இருக்குது. அதாவது வியாபாரி ரேட்டு. சரிங்களா? இல்லைன்னா இது வந்து 180, மற்ற வேலை பார்த்தீங்கன்னா 200 ரூபாய்க்கும் பீஸ் இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 150 ரூபா தான். உங்களுக்கு ஒரு பீஸ் கூட நீங்கள் எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் நீங்கள் மொத்தமாக எடுக்கணும், ஒரு 5 பீஸ் கட்டாக எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு கட்டுக்கு 5 வரும். உங்களுக்கு 135 ரூபாய்க்கு நாங்கள் கொடுக்குறோம். சரிங்களாக்கா? இந்தா இருக்கு பார்த்தீங்களா, சூப்பர் கலரு, சூப்பர் டிசைன்ஸு, எக்கச்சக்கமான மாடல், ஏகப்பட்ட டிசைன்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். வர வர வீடியோ போட்டுகிட்டே இருப்போம். சரியாக்கா? ஓகேக்கா. இந்தா இருக்கு பாருங்க. அடுத்து நீங்கள் பார்க்க போகிற கலெக்ஷன்ஸும் வெறும் 150 ரூபா தான். ரொம்ப சூப்பராக இருக்குது. அட்டகாசமான மாடலு, அற்புதமான டிசைன்ஸு, ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ். இந்த இருக்கு பாருங்க. இதெல்லாம் எவ்வளோனா 150 ரூபா. இது ஒரு கெட்டுக்கு வந்து 5 பீஸு. அந்த 5 பீஸு ஒரு கெட்டாக நீங்கள் எடுக்கும்பொழுது உங்களுக்கு ரேட் வந்து 135 இப்படி கொடுப்போம். 135னா என்ன அப்படின்னா 5 பீஸ் அப்படியே ஒரு கெட்டாக வரும். Double XL. Okay. அதே நேரத்தில் நீங்கள் எக்ஸல் எடுத்துட்டிங்கன்னா 130 ரூபா ரேட்டு தான் வரும். நீங்கள் வியாபாரியாக இருந்தாலும் சரி, வீட்டு யூஸுக்காக இருந்தாலும் சரி, ஆனால் நான் 5 பீஸாக எடுத்துக்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு ரேட்டு குறைஞ்சிடும். Okay. No exchange, no return. அது நல்லா தெளிவாக தெரிஞ்சுங்க. எப்போவுமே நம்மகிட்ட எந்த சரக்கு எடுத்தாலும் எக்ஸ்சேஞ்ச் கிடையாது, ரிட்டர்ன் கிடையாது. அதனால் நீங்கள் பொறுமையாக பார்த்து நிதானமாக எடுத்துக்கங்க. இல்லை நீங்கள் 10 பீஸ் வாங்குறீங்க அப்படின்னா ஒரு 2 பீஸ் வாங்கிட்டு போங்க. நல்லா இருந்தால் அடுத்த 10 பீஸ் எடுத்துக்கங்க. சரிங்களாக்கா? ஓப்பனாக தான் நம்ம சொல்லிடுவோம். காரணம் என்னென்னா நம்ம வந்து விலை கம்மியாக கொடுக்கறதுனால, சரியா? விலை கம்மியாக கொடுக்கறதுனால இந்த மாதிரி எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுக்கு, ரிட்டர்ன் பண்ணுறதுக்கு நமக்கு கொஞ்சம் டைம் இல்லாமல் இருக்குது. வேறு எதுவுமே கிடையாது. இந்த இருக்கு பார்த்தீங்களா, லோ ப்ரைஸில் கொடுக்குறோம். எல்லாமே வந்து வியாபார ரேட்டுக்கு எல்லாத்துக்குமே கொடுக்குறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த சேனலில் அடிக்கடி நாங்களும் வீடியோ போட்டுட்டு தான் இருக்கோம். இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த crazy thamizhachi சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஓகே. அதே மாதிரி Varun Jothi Tex online அப்படின்ற சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 200 ரூபா. நீங்கள் வந்து 170க்கு 5 பீஸ் எடுத்துக்கலாம். சரியா? டபுள் எக்ஸ்எல் 165க்கு 5 பீஸ் எடுத்துக்கலாம். XL okay. இல்லை எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டுமே இருக்குது. சூப்பர் கலரு, சூப்பர் டிசைன்ஸு. யாருக்காக வந்திருக்கோம்? நம்ம அக்கா அவங்களுக்காக வந்திருக்கு. நம்ம கேட்கக்கூடிய ஒரே ஒரு கேள்வி அக்கா அவங்கள்ட்ட என்ன அப்படின்னா, எதுக்காக நீங்கள் காசு அதிகமாக கொடுத்து பொருள் வாங்குறீங்கன்னு தான். எந்த பொருளை எடுத்தாலும் நீங்கள் கம்மியான ரேட்டை விசாரித்து எடுங்க. சரிதானாக்கா? எந்த கடையில் வேணாலும் நீங்கள் எடுங்க. சின்ன கடை பெரிய கடை கணக்கே கிடையாது. ஏன்ட்ட தான் எடுக்கணும்னு நான் சொல்லவே மாட்டேன். நான் எல்லா வீடியோலையுமே சொல்லியிருக்கேன், ஏன்ட்ட தான் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும் அவசியமே இல்லைக்கா. நீங்கள் எங்கே வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிங்க. நம்மளை காட்டு ரேட்டு எங்கெங்கே கம்மியாக கிடச்சுன்னா அங்கே வாங்கிக்கிங்கன்னு தான் சொல்கிறோம். ஓகே. ஏன் அப்படின்னா உங்கள் நலன் தான் எனக்கு ரொம்ப முக்கியம். ஓகே. சூப்பராக இருக்கா?
செம்மையாக இருக்கா? அட்டகாசமாக இருக்கா? அழகாக இருக்காக்கா? இதான்க்கா nighty. இதை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஸ்டார்டிங் மாடலில் கொடுத்துருக்காங்க. பைப்பிங்லேயே ஸ்டார்டிங் மாடல் தனியாக ஒரு லேஸ் மாதிரி வச்சு தச்சிருப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா பாக்கெட் கம்பல்சரியாக வந்துடும் உங்களுக்கு. நீங்கள் நம்ம செல்ஃபோனை வச்சுக்கிட்டு நம்ம வீடியோஸ்லாம் அப்பப்போ நீங்கள் பார்த்துக்கலாம். சூப்பராக இருக்கும். எல்லா அக்காங்களும் சொல்கிற விஷயந்தான் நம்மகிட்ட வர்ற கஸ்டமர்ஸு, அண்ணே உங்கள் வீடியோ தானே நான் பார்த்துட்டே இருப்பேன் அப்படிம்பாங்க. சரிக்கா, ஓகேக்கா. ஒரு ஷாப்பிங் போன ஃபீலிங்ஸ் இருக்குது. நம்ம எங்கேயாவது வெளியே வெளியே போக முடியல அப்படின்னா உங்கள் வீடியோ எடுத்து பார்த்தோம்னா நம்ம ஒரு ஷாப்பிங் போன மாதிரி இருக்குது. அப்படியே கலெக்ஷன்ஸை பூரா பார்த்துக்கிட்டு அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க. அவங்க சொல்கிறாங்க, நம்ம நம்பிடுவோம். ஓகே, இந்தா இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கா? அட்டகாசமாக இருக்கா? அழகாக இருக்காக்கா? இதுதான்க்கா nighty quality. Okay, super collection, super designs. இங்கே பாருங்க, டிசைன் அல்லு. சுடிதார் கட்டிங்கு 3 மீட்டர் பிட்டு. என்னது? சுடிதார் கட்டிங்கு 3 மீட்டர் பிட்டு சூப்பராக இருக்கும். உழைக்கிற பணத்தை வீண் பண்ணிடாதீங்க. தயவு செய்து 10 இடத்துல விசாரிங்க, சரியா? ஓகேவா? நவீன காலம் நெட்டில் சர்ச் பண்ணி பாருங்கள். என்னட்டே வாங்கினா பரவாயில்ல, எங்கே வேணாலும் வாங்கி, விலை கம்மியாக இருக்கான்னு பார்த்து வாங்க, பொருள் நல்லா இருக்கான்னு பார்த்து வாங்க. ஓகே, செம்ம கலெக்ஷன்ஸு, சூப்பர் டிசைன்ஸு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 200 ரூபா வருது. ரொம்ப சூப்பராக இருக்கும், பிரமாதமான கலெக்ஷன்ஸு. இந்த இருக்குது பார்த்தீங்களா? அவ்வளோ தூரத்துக்கு சூப்பராக செமையாக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும், அழகாக இருக்கும். இது 5 பீஸாக நீங்கள் எடுக்கும்பொழுது உங்களுக்கு 170 ரூபாய்க்கு கொடுக்குறோம். சூப்பராக இருக்கும், செம கலெக்ஷன்ஸு, அட்டகாசமான மாடல், அற்புதமான டிசைன்ஸு. யாருக்கான நம்ம அக்கா உங்களுக்காக வந்திருக்கு. இந்த மாதிரி தான் கெட்டு வரும். 5 5 பீஸாக கெட்டு வந்துடும். இந்த மாதிரி 5 பீஸ் நீங்கள் கட்டு வாங்கும் பொழுது உங்களுக்கு 170 ரூபா டபுள் எக்ஸலும், 165 ரூபா எக்ஸலும் அந்த மாதிரினா கொடுக்குறோம். ரொம்ப சூப்பர் கலெக்ஷன், செம்மையாக இருக்குது அக்கா, உங்களுக்காகவே வந்துக்கிட்டு இருக்குது. அடித்து நொறுக்கி வாங்கிட்டே இருக்க போகிறீங்க. ஓகே அக்கா, செம்ம கலெக்ஷன்ஸு அக்கா. இந்த இருங்க, உங்களுக்கு வந்து நம்ம வந்து சேலையிலேருந்து இன்னர்ஸ்லேருந்து எல்லாமே ரேட்டு கம்மியாக தான் கொடுக்கணும். நீங்கள் நம்ம வீடியோஸை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். எல்லாமே நம்ம ரேட்டு வந்து கம்மியாக தான் கொடுக்குறோம். இந்தா இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கா? செம்மையாக இருக்காக்கா? அட்டகாசமாக இருக்கா? அழகாக இருக்காக்கா? ரேட் ரொம்ப கம்மி. உங்களுக்கு லேஸெல்லாம் வச்சு தச்சிருப்பாங்க. இந்தா இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கும், செம்ம கலெக்ஷன்ஸு, அட்டகாசமான மாடல், அற்புதமான டிசைன்ஸு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 170 ரூபா. 5 பீஸ் இந்த மாதிரி கட்டாக எடுத்துக்கணும். எப்படி எடுக்கணும்? இந்த மாதிரி கட்டாக எடுத்துக்கணும். இல்லை நிறைய மாடல்ஸ்லாம் இருக்கும். இன்னும் உங்களுக்கு நிறைய மாடல் நான் nighty கலெக்ஷன்ஸு வீடியோஸாக போடுறேன், அதையும் நீங்கள் பாருங்கள். எந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக இருக்குன்னு மட்டும் பாருங்கள். ஓகே, இந்தா இருக்கு பாருங்க, செம்மையாக இருக்காக்கா?
சும்மா nighty தானே எடுக்கிறோம், ஏதோ ஒரு கலர் கொடுங்கப்பா அப்படி எடுக்கக்கூடாதுக்கா. அதுலேயும் கலரு டிசைன்ஸு எல்லாமே நீங்கள் பார்த்து முக்கியமாக குறிப்பாக வந்து விலை கம்மியாக இருக்கா அப்படின்றதையும் நீங்கள் பார்க்கணும். பாக்கெட் வந்துடுது. ஓகே, அதே மாதிரி நீங்கள் எவ்வளவோ விஷயத்தில் சிக்கனமாக இருக்கீங்க. இந்த மாதிரி துணிமணி எடுக்கிற விஷயத்தில் அந்த சிக்கனத்தை கொண்டு வந்துடுங்க. சரியாக்கா? நான் சின்ன பிள்ளைலேருந்து பார்த்துருக்கீங்க, அக்கா அவங்க ரொம்ப சிக்கனமாக இருப்பீங்க. சரியாக்கா? அது நல்ல விஷயம். அதை கரெக்டாக பயன்படுத்திங்க, எல்லா விஷயத்துலையும் பயன்படுத்திங்க. ஒரு அரிசி பருப்பு வாங்கணும், மளிகை கடைக்கு போகணும்னா 4 பேர்கிட்ட கேட்குறீங்க. அதே மாதிரி இதையும் கேளுங்க, கேட்டு வாங்கன்னு தான் சொல்கிறோம். ஓகே, செமையாக இருக்கா? சூப்பர் கலெக்ஷன், சூப்பர் டிசைன்ஸ், அட்டகாசமான மாடல், அற்புதமான டிசைன்ஸ் எல்லாமே 100% கரெக்டாக இருக்குன்னு சொல்ல முடியாது. என்னட்டே ஒரு குறைபாடுகள் இருக்கலாம், சொன்னால் நான் திருத்திக்கிடுவேன். ஓகே, சூப்பராக இருக்குங்கக்கா. இங்கே பாருங்க, செம்ம கலெக்ஷன்ஸு. தம்பி இதெல்லாம் ரேட்டு கூட இருக்குப்பா, வெளியில் கம்மியாக இருக்குப்பான்னு சொன்னால் நான் வந்து அதை சரி பண்ணிக்கிறேன். ஓகே, தாராளமாக சொல்லுங்கள். சரியாக்கா? ஆனால் அதுக்கு வாய்ப்பே கிடையாது. 100%, 100% அதுக்கு வாய்ப்பே கிடையாது. நான் 10 கடை ஏறி இறங்கி பார்த்துட்டு யாருமே கொடுக்காத ரேட்டில் தான் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு லாபம் முக்கியம், லாபம் முக்கியமே கிடையாது. உங்களுடைய அன்பு தான் எங்களுக்கு முக்கியம். எங்கேயோ இருந்து வர்றீங்க, எந்த வெளியூர்லேருந்து 4 பேர்கிட்ட சொல்கிறீங்க, இதை விடையாக்கா நமக்கு வேணும். இந்த இருங்க, எல்லாம் கூட பிறந்த சகோதர சகோதரி மாதிரி இருக்கீங்க, வந்து கேட்குறீங்க, அண்ணே உண்மையிலே உங்களோட பொருள் நல்லா இருக்குண்ணே அப்படின்றீங்க, 4 பேர்கிட்ட சொல்கிறீங்க. இதெல்லாம் 3 மீட்டர் பிட்டு. எத்தனை? 3 மீட்டர் பிட்டு. ஆமாம், சுடிதார் கட்டிங். ஓகே, செம்மையாக இருக்கா? அட்டகாசமாக இருக்காக்கா? இதுதான் nighty, இதுதான் nighty. என்னக்கா? ஆமாக்கா, தம்பிக்கு பாட்டு வேற வருது அப்படின்னு நீங்கள் மனசுக்குள்ளேயே கேட்குறீங்க. அதுவும் தம்பிக்கு அது கேட்குது. ஓகே ஓகே, இந்தா இருக்கு பார்த்தீங்களா? ஒரு ஜாலியாக சம்பாதிக்கணுங்க. 10 ரூபா சம்பாதிச்சாலும் ஜாலியாக. என்ன, எதுக்கு வாழ்கிறோம், எதுக்கு சம்பாதிக்கிறோம்? சந்தோஷத்துக்கு. இந்தா இருக்கு பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கா? செம்மையாக இருக்காக்கா? அட்டகாசமான கலரு அக்கா உங்களுக்காகவே வந்திருக்கு. அழகழகான nighty. ஓகே, செம்ம கலெக்ஷன்ஸு. இதை நீங்கள் பாருங்க. இதோட ரேட் வந்து 200 ரூபா வருது. உங்களுக்கு 170க்கு கொடுக்குறோம். ஓகே, 5 பீஸாக எடுக்கும்பொழுது, எத்தனை பீஸு? 5 பீஸாக எடுக்கும்போது 170 கொடுக்குறோம். நீங்கள் தாராளமாக வந்து வாங்கிக்கலாம். ஓகே, எல்லாமே நம்மகிட்ட கம்மி தான்க்கா. இந்த இருக்கு. என்னத்தை கொண்டு போக போகிறோம்? என்னக்கா என்ன கொண்டு வந்து என்ன கொண்டு போக போகிறோம்? ஒன்றுமே கிடையாது. தம்பி 4:30 மணி 5 மணிக்கு எந்திரிப்பேன், சட சடன்னு உழைக்க ஆரம்பிச்சிருவேன், அவ்வளோதான். 12 மணிக்கு தூங்குவேன், நோ ப்ராப்ளம்.
4 மணி நேரம் தூங்குறேன், நோ ப்ராப்ளம். டாக்டரே சொல்லிட்டார், தம்பி நீ ஓடிட்டே இருந்தால் தான் நல்லா இருப்ப தம்பி, நீ ஓடிக்கிட்டே இரு அப்படின்ட்டார். சரியா? 4 மணி நேரம் தூங்கினா பரவாயில்லன்ட்டார். அதுக்கு மேலே நமக்கு தூக்கமும் வரமாட்டேங்குது. என்ன சொல்கிறீங்க? எப்போ பாரு சேலை எப்படி விற்கிறது, nighty எப்படி விற்கிறது, இந்த சிந்தனையாக தான் இருக்குது. ஓகே ஓகே தம்பி, பார்த்தாலே தெரியுது அப்படின்னு சொல்கிறீங்க, வீடியோ தான் போட்டுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு மனசுக்குள்ளேயே பேசுகிறீங்க. இந்தா இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்காக்கா, அடிச்சு நொறுக்குதுக்கா கலரு. அக்கா அக்கா விட்டுறாங்கக்கா, செம்ம கலருக்கா, சூப்பராக இருக்கா, சூப்பராக இருக்கா அக்கா அக்கா விட்டுறாங்கக்கா, செம்மையாக இருக்கா, டிசைன் சூப்பராக இருக்கா. இங்கே இருங்க, துணியை பாருங்கக்கா எப்படி இருக்கு பார்த்தீங்களா? ஆனால் ஒன்று, நீங்கள் வந்து ஆன்லைனில் nighty எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கொரியர் சார்ஜ் தனியாக வந்துடும். அப்புறம் 5 பீஸ் எடுத்தால் அவங்க ஓனர் சொன்னார், நீங்கள் வந்து கொரியர் சார்ஜ் கேட்காங்கன்னு சொல்லக்கூடாது, சரியாக்கா? ஆமாம், 5 பீஸ் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸில் போட்டுரும், வியாபாரி ரேட்டு. அப்படின்னா நீங்கள் கொரியர் சார்ஜ் கொடுத்தாங்க. ஓகே, தெளிவாக சொல்லிடுறேன்க்கா. அப்புறம் வந்து வீடியோவை பாதி வரைக்கும் பார்த்துட்டு தம்பி நீங்கள் நான் பார்க்கும்போது சொல்லலையே அப்படின்னு கூடாது, சரியாக்கா? எங்கிட்ட அக்காங்களாம் டிசைன் டிசைனாக வந்து பேசுவாங்க. இந்த சூப்பராக இருக்காக்கா, செம்மையாக இருக்கா, அட்டகாசமாக இருக்கா, அழகாக இருக்காக்கா, செம்ம கலெக்ஷன், பூ டிசைன்ஸு அப்படியே நம்ம வீட்டில் வளர்க்குற பூ மாதிரியே இருக்குக்கா. எப்படி இருக்குக்கா? ரோஜா பூ சூப்பராக இருக்கா, செம்ம கலெக்ஷன்ஸ் இருக்கா. காக்கா காக்கா விட்டுறாங்க, செம்மையாக இருக்கா. இங்கே பாருங்க நைட்டியா காக்கா, ஒரே ஒரு தடவை நம்ம கடைக்கு வந்து வாங்குக்கா. என்னக்கா ஒரே ஒரு தடவை பர்ச்சேஸ் பண்ணு, செம்மையாக இருக்குங்க. நீங்கள் வாங்கி பாருங்க, அப்படியே கை ராசியாக இருக்கும். என்கிட்ட பட்டுச்செல்லாம் எடுத்துகிட்டு போய் சொல்லுவாங்க எல்லா அக்காங்களும், தம்பி என் பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டே இருந்தேன்ப்பா, அமையவே இல்லை, உங்கள் கடையில் ஒரு சேலை எடுத்துகிட்டு போய் பீரோவில் வச்சேன், டக்குன்னு அமைஞ்சிருச்சுப்பா, நல்லா வரணும் அப்படின்னா சொல்லியிருக்காங்க. அதையும் அந்த அக்கா பேசுனது வீடியோ நான் போட்டிருக்கேன் ஏற்கனவே. ஓகே ஓகே அக்கா. அக்கா அவங்க சொல்கிறாங்க, நம்ம நம்புவோம். என்னக்கா? ஆமாம், சும்மாவா சொல்ல போகிறாங்க. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? சும்மா அள்ளுதா, சும்மா ஜொலிக்குதாக்கா. அக்கா செம்ம கலருக்கா, விட்டுறாங்க. நான் வந்து பூரா நைட்டியுமே உடச்சி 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 காட்டுன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடும். அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக உங்களுக்கு சாம்பிளுக்கு தான் காமிக்கிறேன். கலர் சூப்பராக இருக்குது. ஒரு பீஸ் எடுத்தீங்கன்னா 200 ரூபா, 5 பீஸாக எடுத்தீங்கன்னா 170 ரூபா. ஓகே, எவ்வளவு? 170 ரூபா. போண்டாமணி பேசுகிற மாதிரியே பேசுகிறப்பா அப்படின்றீங்களா? இந்தா இருக்கு பாருங்க, இது 75 ரூபா இந்த பாவாடை. கட்டாக எடுத்தீங்கன்னா 65 ரூபா, 7 பாட்டு. ஓகே, இந்தா இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கா?
செம்மையாக இருக்காக்கா? அக்கா அக்கா 75 ரூபாக்கா. செம்ம கலெக்ஷன்ஸு. கட்டாக எடுத்தால் 65 ரூபா. ஓகே, 7 பாட்டு. அடுத்து நான் கொடுக்க போகிறது 8 பாட்டு. என்ன பாட்டு? 8 பாட்டு. இந்தா இருக்குப்பா, இந்தா இருக்குக்கா, இந்தா இருக்கு பார்த்தீங்களா? 8 பாட்டு பாவாடை செம்மையாக இருக்குது. 75 ரூபா. நீங்கள் கட்டாக எடுத்தால் 70 ரூபா. எப்படி சூப்பராக இருக்கா? இதை விட கம்மியாக கூட பாவாடை இருக்குது. ஸோ வாங்கினா ஓரளவு உழைக்கணும், நல்லாயிருக்கும். என்னக்கா சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? விலையை குறைச்சிக்கணும், பொருள் தரம் குறைஞ்சிடக்கூடாது இல்லைக்கா. நான் சொல்கிறேன் உங்கள்கிட்ட விலையை வந்து குறைச்சி வாங்குன்னு, ஆனால் தரத்தையும் பார்த்து வாங்க. ஓகே, இந்தா இருக்கு பாருங்க. இது 100 ரூபா. இந்த 100 ரூபா பாவாடை உங்களுக்கு ஒரு கெட்டா 25 பீஸ் நீங்கள் எடுக்கும்போது 85 ரூபான்னு கொடுக்குறோம். எவ்வளோ? 85 ரூபா. ஆனால் நீங்கள் ஹோல்சேல் ப்ரைஸில் வாங்கும்பொழுது ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பான முறையில் அதுக்கு உண்டான கொரியர் சார்ஜ் நீங்கள் பே பண்ணணும். என்னக்கா? ஆமாம், தம்பிக்கு லாபம் ரொம்ப கம்மி. சரியா? ஓகேக்கா. லாபம் இல்லாமல் கூட கொடுத்துடலாம், நஷ்டத்துக்கு விற்கக்கூடாது இல்லையா? அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. இல்லைன்னா அக்கா உங்களுக்கு நான் தாராள மனசோட கொடுத்துருவேன். சரியாக்கா? இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 125 ரூபா. ரொம்ப சூப்பராக இருக்கும். பிரமாதமான கலெக்ஷன்ஸு, ஏகப்பட்ட டிசைன்ஸ். எந்த ஏகப்பட்ட டிசைன்ஸ். இந்த பாவாடையோட ரேட்டு 125 ரூபா. இது நீங்கள் ஒரு கட்டு 25 பீஸாக எடுத்துட்டீங்கன்னா எவ்வளவு? 100 ரூபா. செம்மையாக இருக்காக்கா? அட்டகாசமாக இருக்குது தம்பி. டிசைன் டிசைனாக பாவாடையெல்லாம் கொடுக்குறீங்க அப்படின்னு அக்கா அவங்க மனசுக்குள்ளே பேசுகிறீங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 150 ரூபா. ரொம்ப சூப்பராக இருக்கும். இது நீங்கள் கெட்டால் எடுத்துட்டிங்கன்னா 135 ரூபாய்க்கு கொடுக்குறோம். எவ்வளோ கொடுக்குறோம்? 135 ரூபா. ஓகே, இந்தா இருக்கு பாருங்க. செம்மையாக இருக்காக்கா? எப்படிக்கா இருக்குது? சூப்பராக இருக்குது தம்பி அப்படின்னு சொல்கிறீங்க. நம்மளும் கேட்குறோம். எப்படிப்பா உனக்கு இதெல்லாம் கேட்குது அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. இங்கே வைப்ரேட் ஆகிட்டே இருக்கு. ஓகே, ஆமாம், நான் வீடியோவில் பேசலக்கா, உங்களோட பேசுகிறேன். சரியா? உங்கள் வீட்டு தம்பி. இந்தா இருக்கு பாருங்கள். இதோட ரேட் வந்து 150 ரூபா. ரொம்ப சூப்பராக இருக்கும். பாவாடையோட துணி வந்து பிரமாதமாக இருக்கும். எப்படி இருக்கும்? துணி வந்து பிரமாதமாக இருக்கும். ஓகே, ஓகேக்கா. செமையாக இருக்காக்கா, அட்டகாசமாக இருக்காக்கா. இதுதான்க்கா பாவாடை. இதோட ரேட் வந்து 135 ரூபா. இது வந்து கெட்டா எடுக்கும்போது 135 ரூபா. ஒரு பீஸாக எடுத்தீங்கன்னா 200 ரூபா. தம்பி மாற்றி மாற்றி சொல்லிடக்கூடாது.
இந்தா இருக்கு பாருங்க. நீங்கள் கரெக்டாக கவனிச்சிடுறீங்க நான் அது என்ன சொன்னாலும். அதனால தான் ரொம்ப எச்சரிக்கையாக பேசுவேன். ஓகே, ஆமாம் தம்பி அன்னைக்கு சொன்னீங்க அப்படின்றீங்க. ஏதாச்சும் ஒரு ஃப்ளோவில் வந்திருக்குங்க, அதெல்லாம் முடியாது. ஃப்ளோவில் வந்தால் எங்களுக்கு அந்த ரேட்டு கொடுங்க அப்படின்ட்டு. இந்தா இருக்கு, இந்தா இருக்கு பார்த்தீங்களா? செம்மையாக இருக்கா? எம்ப்ராய்டிங் மாடல் பாவாடை. என்ன மாடலு? எம்ப்ராய்டிங் மாடல் பாவாடை. எப்படி இருக்குது? சூப்பராக இருக்கா? செம்மையாக இருக்காக்கா? அழகாக இருக்காக்கா? அட்டகாசமாக இருக்காக்கா? இதோட ரேட்டு 150 ரூபா. உங்களுக்கு கட்டாக எடுத்துக்கிட்டால் 135 ரூபா. Okay okay, super collection, super designs, ஏகப்பட்ட மாடலு, எக்கச்சக்கமான டிசைன்ஸு. இதிலே பார்த்தீங்கன்னா ஒரு சில அக்கா அவங்களுக்கு 10 பாட்டு பாவாடை. என்ன பாட்டு பாவாடை? 10 பாட்டு பாவாடை. இதுவும் கெட்டாக எடுத்தால் 135, ஒரு பீஸாக எடுத்தால் 150 ரூபா. இங்கே பாருங்கள், பெரிய சைஸு, ரொம்ப கனமானவங்க, ரொம்ப பாடியானவங்க இந்த மாதிரி 10 பாட்டு பாவாடை எடுத்து நம்ம கட்டிக்கலாம். ஓகே, செம்ம கலெக்ஷன்ஸாக இருக்காக்கா, அட்டகாசமான மாடலாக இருக்கா, அற்புதமான டிசைன்ஸாக இருக்காக்கா. உங்களுக்கு Varun Jothi Tex ஆன்லைன்ற சேனலில் நான் அப்பப்போ வீடியோ போட்டுகிட்டே இருப்பேன். நீங்கள் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். தொடர்ந்து நீங்கள் அதை பார்த்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப தோதாக இருக்கும். ஓகே அக்கா, இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் ஆன்லைன்லேயும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வீடியோ கால் வசதி இருக்குது, எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம். வாட்ஸ்அப்பில் எல்லாமே நம்ம ஆன்லைன் மூலிமா உங்களுக்கு கொடுக்குறதுக்கு தயாராக இருக்கும். தொடர்ந்து இந்த சேனல், அதாவது crazy thamizhachiன்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா Varun Jothi Tex ஆன்லைன்ற சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். எங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.